ரஃபேல் விமானங்கள் இந்த இந்தியா பாகிஸ்தான் கிளாஷுக்கு அப்புறமா இந்த ரஃபேலை பத்தி உலகம் முழுக்க தெரிஞ்சு போச்சு. ஒரு பக்கம் அதுக்கான நெகட்டிவ் பிஆர்ன்றது நடந்துட்டு இருந்தாலும் அதோட பாசிட்டிவ் அப்ரோச் இல்லை அதோட கெப்பாசிட்டி என்ன, அதை வாங்கக்கூடிய நாடுகள் தொடர்ந்து அதுக்கான ஆர்டர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரஃபேல்னு சொன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான நபர்கள், குறிப்பாக சொல்லணும்னா இந்த போர் விமானங்களை பத்தி அட்லீஸ்ட் நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் ஏற்படுற மாதிரி சில நிகழ்வுகள் சமீபத்தில் நடந்திருக்கு. ஆனா மினி ரஃபேல்னு ஒரு கான்செப்டை யாராச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்னப்பா பிரான்ஸ் வந்து ரஃபேலோட ஏதாச்சும் ஒரு வேரியண்ட்டை இந்த இடத்துல உருவாக்க போறாங்களா, இல்ல பிரான்ஸ் வந்து இந்த ரஃபேல் சம்பந்தப்பட்ட ஏதாச்சும் ஒரு தயாரிப்பை உருவாக்கி அதுக்கு மினி ரஃபேல்னு பேரை வச்சிருக்காங்களான்னு கேட்டனா, இது முழுக்க முழுக்க இந்தியா தொடர்புடையது. அதுவும் இந்தியாவோட சொந்த தயாரிப்பா இருக்கக்கூடிய தேஜாஸ் சம்பந்தப்பட்டதுன்னு சொன்னா உங்களை எத்தனை பேரால் நம்ப முடியும்? ஸோ அந்த இடத்துல மினி ரஃபேல்னு மென்ஷன் பண்ணப்பட போற அந்த விமானம் என்ன, அதுக்கும் தேஜாஸுக்கு என்ன ஒரு சம்பந்தம் இருக்குன்றதை இந்த ஒரு பதிவில் பார்த்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. Mini Rafale இந்த பேரை நீங்க கேட்டதுமே தெரிஞ்சிருக்கணும். அப்ப ரஃபேல் மாதிரி ஏதோ ஒரு செயல்திறனை உடைய ஒரு புது ஒரு ஆயுதத்தை இந்தியா இந்த இடத்துல அறிமுகப்படுத்த போறாங்க. அதுவும் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட அந்த ஒரு போர் உபகரணத்தை இந்த இடத்துல அறிவிக்க போறாங்கன்றதை நீங்க கெஸ் பண்ணிருப்பீங்க. ஆனா அது என்னன்னு நீங்க கேட்டீங்கன்னா வேற எதுவும் கிடையாது, நம்மளோட தேஜாஸ் மார்க் டூ வேரியன்ட் தான். ஏண்டா தேஜாஸ்ன்றது ஒரு சிங்கிள் ஜெட் இன்ஜினா இந்த இடத்துல உருவாக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரஃபேல்ன்றது இந்த இடத்துல ரெண்டுத்துக்கும் வந்து சம்பந்தமே இல்லை. ஏன்னா ஏர்ஃப்ரேம் வெயிட்டை பார்த்தனாலே ரெண்டும் பாதிக்கு பாதி எப்படி சொல்றது, ரஃபேலை விட ரொம்ப கம்மியான ஒரு ஏர்ஃப்ரேம் வெயிட்டை கொண்டது. அப்படி இருக்கப்போ மினி ரஃபேல்னு சொல்லிட்டு எப்படி சொல்ற, முதல்ல இதை நீ எப்படி ஜஸ்டிஃபை பண்ணுவ, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் என்னன்றது நான் இந்த தேஜஸை பற்றி சொன்ன உடனே உங்களுக்குள்ள சந்தேகமாக வந்திருக்கும். அந்த சந்தேகத்துக்கான கிளாரிஃபிகேஷனை நான் கொடுக்குறேன். சில டெக்னிக்கல் டீடைல்ஸ்ன்றது இப்போ பிரேக் டவுன் பண்ணுவோம். முதல்ல தேஜஸ்னா என்ன? நம்மளோட உள்நாட்டில் தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஃபோர்த் இல்லை ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட்டாக உருவாகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஹோம் கிரவுண்ட் இண்டிஜினஸ் ஃபைட்டர் ஜெட்கான ஒரு ப்ரோக்ராம். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுகள்ல இருந்து சர்வீஸ்ல இருந்தாலும் அதுக்கு பின்னாடி வந்து நிறைய விமானங்கள் நம்ம இணைக்கிறதுக்கான முயற்சிகள் இருந்தாலும் தேஜாஸ் விமானங்கள்ல நம்மளால இப்போ வரைக்கும் ஏர்ஃபோர்ஸ் கேட்ட அளவுக்கு உருவாக்கி கொடுக்க முடியல. ஏன்னா Tejas Tejas mark one, mark one ஏன்னு சொல்லிட்டு இதோட வேரியன்ஸ்ன்றது இந்த இடத்துல அப்கிரேட் ஆகிட்டே இருக்கு. மார்க் ஒன்னை பொறுத்த வரைக்கும் அதை விட ரொம்ப அப்கிரேடடா மார்க் ஒன் ஏன்றது உருவாகிட்டு இருக்கு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுகளில் முதல் முதல்ல படைகளில் சேர்க்கப்படும்ன்ற மாதிரி செய்திகளும் வெளியில வந்துட்டு இருக்கு. இதை இப்படியே இந்த இடத்துல ஓரங்கட்டி வச்சுட்டு இதோட அப்கிரேடட் வேரியண்டா இருக்கக்கூடியதான் தேஜாஸ் மார்க் டூன்னு சொல்லக்கூடியது. இந்த பக்கம் தேஜாஸ், இந்த பக்கம் ரஃபேல். முதல்ல தேஜாஸ்க்கான தேவை என்ன? நம்ம வந்து உள்நாட்டிலே நிறைய விமானங்களை உற்பத்தி பண்ணணும்னு சொல்லிட்டு முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கோம். இந்த தேஜாஸோட வரலாறுன்றதும் தனி, அது மட்டும் இல்லாமல் லிமிட்டை ரொம்ப ரொம்ப கம்மியான கிராஷ் ப்ரொஃபைல் உடைய ஒரு விமானமாகவும் இது இருந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கப்போ இந்த தேஜாஸோட முக்கிய தேவை என்னன்னு கேட்டீங்கன்னா ஒன்றும் இல்லை, மிக் டுவெண்ட்டி நைன் யூபிஜியை ரிட்டையர் பண்ணதுக்கு அப்புறமா மிராஜ் டூ தௌசண்ட் ஃபைவ் விமானங்களை இந்த இடத்துல ரிட்டையர் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம இந்திய விமானப்படையோட ஒரு மிகப்பெரிய தாங்கும் தூண்களாக மாறப்போறது இந்த தேஜஸ் போர் விமானங்கள் தான். ஏன்னா இந்த மிக் டுவெண்ட்டி நைன் விமானங்களும் சரி, இல்லை நம்மளோட மிராஜ் டூ தௌசண்ட் விமானங்களும் சரி, இதுக்கான ஒரு ஸ்பெசிஃபைடு மிஷன் ரோலானது இருக்கு. நம்ம வந்து இந்த விமானங்களை அஃபென்சிவ் ரோலுக்கு பெருசாக பயன்படுத்த முடியாது. ஏன்னா நம்ம இதில் வந்து ஏஇஎஸ்ஐ ரேடார்ஸை அப்கிரேட் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருந்தாலும் இதோட ரேடார் கவரேஜ்ன்றது ரொம்ப கம்மி. மிராஜும் சரி, மிக் டுவெண்ட்டி நைனும் சரி, இதோட maximum target detection and engagement range என்னன்னு பார்த்தோன்னா ஒரு நூறுல இருந்து நூற்றி முப்பது கிலோமீட்டர்கள் மேக்ஸிமம், அதுக்கு மேலே போகாதுன்ற மாதிரி டேட்டாஸ் ஆனது நமக்கு கிடைச்சிருக்கு. அப்படி இருக்கப்போ தேஜாஸ் விமானங்களை உருவாக்குறப்பவே மெயினாக இந்த ரேடார் கவரேஜ்ன்றதை கவனிக்கிறாங்க. இந்த ரேடார் கவரேஜ் ஆனது குறைஞ்சபட்சம் நூற்றி எண்பதுல இருந்து அதிகபட்சம் இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர் வரைக்கும் இதோட டார்கெட் டிடெக்ஷன் ரேஞ்சுன்றது இருக்கணும்னு முதல்ல முடிவு பண்றாங்க. இதுல வந்து கேலியம் நைட்ரேட், கேலியம் ஆர்சனைட் இது மாதிரி ரெண்டு விதமான ரேடார்ஸை பயன்படுத்துறதுக்கான அந்த முயற்சிகள் ஈடுபட்டிருக்கோம். கேலியம் நைட்ரேட்டை விட கேலியம் ஆர்சனைட் ரேடார்ன்றது ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் பேலோட் கெப்பாசிட்டியில மிக் டுவெண்ட்டி நைனால நாலுல இருந்து அஞ்சு டன் வரைக்கும் தான் எடுத்துட்டு போக முடியும். அதே மாதிரி மிராஜ் போர் விமானங்களால இது வந்து ஒரு மினி பாம்பர் கேட்டகரியில் வரதுனால ஏழுல இருந்து ஒன்பது கிலோமீட்டர்கள் வரைக்கும் தான் இதனால அதோட பேலோடுன்றது எடுத்துட்டு போக முடியும். ஆனா இந்த பக்கம் தேஜஸ் மார்க் டூவோட வேரியன்ட் அந்த ஒரு கேட்டகரியில இருக்கக்கூடிய போர் விமானங்கள்னால ஆறு புள்ளி அஞ்சு டன்ல இருந்து மேக்சிமம் ஒன்பது பத்து, இதோட இன்டர்னல் ஃபியூல் கெப்பாசிட்டி குறைச்சுனா பதினோரு டன் வரைக்கும் இதோட பேலோட் கெப்பாசிட்டின்றது இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரஃபேல் கூட ஒப்பிடுறதுக்கு இந்த விமானங்கள் எல்லாத்தையும் ஓரங்கட்டிட்டு ஒரு பக்கம் ரஃபேல், ஒரு பக்கம் Tejas Mark two mini Rafale கேட்டகரியில இதை கம்பேர் பண்றதுக்கு ஒரு சிறப்பான ஒரு வாய்ப்பை இந்த ஒரு விமானங்கள் கொடுத்துருக்கு. சரி, ஓகே, மிக் டுவெண்ட்டி நைனும் சரி, மிராஜ் டூ தௌசண்ட் ஃபோர் விமானங்களும் சரி, கூடிய சீக்கிரத்தில் அதை வந்து ரிட்டையர் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. வேற வழி இல்லாம, ஏன்னா நம்மளோட விமானப்படை இப்பதான் நவீனமயமாக்கப்பட்டு இருக்கு. அப்படி இருக்கப்போ இந்த விமானப்படை நவீனமயமாக்கப்படுதல் அந்த கால நேரம் இருக்குல்ல, அந்த கால இடைவெளி, அதை கேப்பை ஃபில் பண்றதுக்கு நம்ம இப்போ மிக் டுவெண்ட்டி நைன் விமானங்களையும் பயன்படுத்தி ஆகணும், மிராஜ் டூ தௌசண்ட் விமானங்களையும் பயன்படுத்தி ஆகணும். என்ன அதுக்கான அப்கிரேட் காஸ்ட்ன்றது இன்னும் கூடும். டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டு விமானப்படையா நம்ம மாறுறதுக்கான அந்த காலம்ன்றது இன்னும் தாமதமாகும். இந்த பக்கம் அப்படியே தேஜஸ் மார்க் டூவையும் ரஃபேலையும் எடுத்து பார்த்தோன்னு வைங்க, இதோட சில ஃபியூச்சர்ஸ் மட்டும்தான் இந்த இடத்துல மாறக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இந்த மினி ரஃபேல்னு ஒரு டேக் இதுக்கு கொடுத்ததை இந்த ஒரு ரீசனானது ஜஸ்டிஃபை பண்ணும். ரேடார் கவரேஜ் ரேஞ்சை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் இது ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி ரேடார்ஸாக தான் இருக்கு. ஆனால் தேஜஸோட ரேடாரை கம்பேர் பண்றப்போ இந்த ரஃபேல் போர் விமானங்களோட ரேடார்ன்றது இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ், இன்னும் கொஞ்சம் ஜாமிங், ஆன்டி ஜாமிங் கெப்பாசிட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சிறப்பம்சம் உடைய ஒன்று. இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய இந்த எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட்ஸை பொறுத்த வரைக்கும் இண்டிஜினஸ் ஃபியூஷன் ஸ்பெக்ட்ரா மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு நம்ம வந்து உள்நாட்டிலேயே தயாரிச்சு அதை இதுல வந்து பயன்படுத்த போறதா சொல்லியிருக்கோம். ஆல்மோஸ்ட் இது வந்து எப்படி சொல்றது, four point five plus generation fighter ஜெட்டா உருவாக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸ்பெக்ட்ராவை பத்தி நம்ம பெருசா பேச தேவையில்லை. ஏன்னா ஏற்கனவே வந்து பிஎல் ஃபிஃப்டீன் மிசைல்ஸை எந்த அளவுக்கு இது எலக்ட்ரானிக்லி ஜாம் பண்ணி ஒரு நாலுல இருந்து அஞ்சு ஏவுகணைகளை இன்டாக்டா கீழே விழ வச்சதுன்றதை பார்த்தோம். அப்படி இருக்கப்போ உலகத்தோட ஒரு ப்ரூஃப் பண்ணப்பட்ட எலக்ட்ரானிக் ஜாமிங்கா இருக்கக்கூடிய, எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட்டா இருக்கக்கூடிய ஸ்பெக்ட்ரா மாதிரியே ஒரு அமைப்பை நம்ம இந்த தேஜஸ் விமானங்கள்ல உருவாக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம இதோட ரோல் இந்த கண்டஸ்டட் ஏர்பேஸ்ல பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் மிசைல்ஸோட கேட்டகரி ரஃபேலை பொறுத்த வரைக்கும் மீட்டியார் எம்ஐசிஏ இது வந்து இருநூறு பிளஸ் கிலோமீட்டர்ஸ். நம்ம வந்து எதிரி நாட்டோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள நுழையணுன்ற ஒரு அவசியமே இல்லை. நம்மளோட எல்லைக்குள்ள இருந்தே நம்மளால ஸ்டாண்ட் ஆஃப் ரேஞ்சில இருந்து இந்த மிசைல்ஸை பயன்படுத்த முடியும். அதாவது இந்த தேஜஸ் விமானங்களை நம்ம இண்டக்ட் பண்றதுக்கு முன்னாடி இப்போ பயன்படுத்திட்டு இருக்கோம்ல MiG twenty nine Mirage two thousand, இது எதுக்குமே வந்து இந்த அளவுக்கு பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் கெப்பாசிட்டின்றது கிடையாது. கிடையாதுன்னா அதோட ரேடார் கவரேஜ் அந்த அளவுக்கு கிடையாது, அதோட இண்டிஜினஸ் அதில் யூஸ் பண்ணக்கூடிய மிசைல்ஸோட கெப்பாசிட்டின்றதும் அந்த அளவுக்கு கிடையாது. ஆஸ்திரா மார்க் த்ரீலாம் வந்துருச்சுன்னா இந்த தேஜஸோட ரேஞ்சுன்றதை நம்மளால ரஃபேல் விமானங்களில் பயன்படுத்தக்கூடிய அந்த ஏவுகணைக்கு ஈக்குவலாக நம்மளால இந்த இடத்துல அதிகரிக்க முடியும். ஸோ இந்த ஒரு கேட்டகரியில் இது ஜஸ்டிஃபை பண்ணி முடிச்சிருச்சா. அடுத்து பேலோட் கெப்பாசிட்டி தான். ரஃபேல் விமானத்தோட ஒட்டுமொத்த பேலோட் கெப்பாசிட்டின்றது பதினாலு டன். அதோட ஏர் ஃப்ரேம்ன்றதே கிட்டத்தட்ட பத்து டன். பத்து டன் ஏர் ஃப்ரேம்ல உங்களால மேக்ஸிமம் பேலோட் கெப்பாசிட்டின்றது சாரி மேக்ஸிமம் டேக் ஆஃப் வெயிட்னு சொல்லுவாங்க, எம்டிஓஎம்னு சொல்லிட்டு. அப்படின்னா என்னன்னா எவ்வளவு எடையோட இந்த விமானமானது பறக்கும். இதுல பத்து டன் ஏர் ஃப்ரேமுக்கு போயிடுச்சு. பத்து புள்ளி மூணு டன் நினைக்கிறேன், பத்து புள்ளி மூணா பத்து புள்ளி அல்ல பத்து புள்ளி அஞ்சா தெரியல, ஆல்மோஸ்ட் டென் பிளஸ். பத்து டன் வந்து பத்தாயிரம் கிலோ வரைக்கும் இது வந்து அதோட எம்டி வெயிட். நாலாயிரம் கிலோ அதாவது நாலாயிரம் லிட்டர் வரைக்கும் இதோட இன்டர்னல் ஃபியூல் கெப்பாசிட்டி. அப்படி இருபத்தி நாலு டன்னில் இந்த பதினாலு டன் போயிடுச்சுன்னா ஒரு பத்துல இருந்து பதினோரு டன் அதோட ஃபியூல் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி இதோட பேலோ பேலோட் கெப்பாசிட்டின்றது இருக்கும். ஓவரால் அதனால வெயிட் எடுத்துட்டு போக முடியும். இன்னும் நீங்கள் லாங் ரேஞ்ச் மிஷனுக்கு எக்ஸ்டர்னல் ஃபியூல் டேங்க்லாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த பேலோட் கெப்பாசிட்டியில் பத்து டன்ல இருந்து இன்னும் ரெண்டு டன் மூணு டன் வெப்பன்ஸை கழிக்க வேண்டியது வரும். ஏன்னா எக்ஸ்டர்னல் ஃபியூல் டேங்க்ஸ் ஆட் பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு டேங்க்ஸ்லையும் ரெண்டாயிரம் லிட்டர் ரெண்டாயிரம் லிட்டர் அந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி ஆகணும். அதே இந்த பக்கம் தேஜஸ் விமானங்களில் பார்த்தோன்னா ரொம்ப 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 லைட்டஸ்ட் ஏர் ஃப்ரேம்னு சொல்லலாம். தேஜஸ் மார்க் ஒன் வேரியன்ட் வந்து ஆறு புள்ளி அஞ்சு டன். இப்போ தேஜஸ் மார்க் டூ வந்து ஏழு புள்ளி அஞ்சு டன் கிட்ட வரதா சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த ஏழு புள்ளி அஞ்சு டன்னில் ரெண்டாயிரம் லிட்டர்கள் வரைக்கும் தான் இதோட இன்டர்னல் ஃபியூல் கெப்பாசிட்டின்றது. ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு லிட்டர்ஸ் வரைக்கும் எக்ஸ்டர்னல் ஃபியூல் கெப்பாசிட்டியில் இதே அளவுக்கு நம்மளால எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க முடியும். அப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் ஒன்பதுலேருந்து பதினோரு டன்ஸ் வரைக்கும் இன்டர்னல் ஃபியூல் கெப்பாசிட்டியோட மட்டும் இருந்துச்சு, இல்லை இதோட மிஷன் ப்ரொஃபைலுக்கு ஏற்ற மாதிரி மாற்றோம்னா ஒன்பதுலேருந்து பதினோரு டன் வரைக்கும் மேக்ஸிமம் இதோட மிஷனுக்கு தேவையான அளவுக்கு இதனால வெடிபொருட்களை இந்த இடத்துல சுமந்துட்டு போக முடியும். ஸோ எப்படி பார்த்தாலும் ரஃபேலோட ஒரு மினி வேரியண்ட்டாக இந்த தேஜஸ் மார்க் டூ விமானங்கள் உருவாக போகிறது ஆல்மோஸ்ட் இந்த இடத்துல கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதை நம்ம ரஃபேல் கூட கம்பேர் பண்ணுறதும் எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல விஷயம் தான். அதுக்கேற்ற மாதிரி டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்குது. அதுவும் அதோட லைட்டர் வெர்ஷனில் சில கேட்டகரியில் அதை விட மிஞ்சிற சில தொழில்நுட்பங்கள் இதில் இருக்குன்னா அதை கம்பேர் பண்ணக்கூடியது ஒரு ஹெல்த்தியான கம்பேரிசனாக தான் இருக்கும். உடனே வந்து யாரும் கேட்காதீங்க, ஏன்டா ரஃபேலும் இந்த இடத்துல தேஜஸ் மார்க் டூ உனக்கு ஒன்றான்னு சொல்லிட்டு. ரஃபேல்னால என்ன வேலைகளை பண்ண முடியுமோ அதே வேலைகளை இந்த இடத்துல தேஜஸ் மார்க் டூவாலையும் பண்ண முடியும். ஆனால் இந்த ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு மேஜரான ஒரு வித்தியாசம் என்னன்னா, இதை விட இதோட ஏர்ஃப்ரேம் வெயிட்ன்றது கம்மி. இது எடுத்துகிட்டு போகக்கூடிய அந்த மேக்ஸிமம் பேலோட விட இதோட பேலோடுன்றது கொஞ்சம் கம்மி. இது மட்டும் தான் வித்தியாசம். சில சென்சார் ஃபியூஷன்ஸ் நம்ம இந்த இடத்துல ஒத்துக்கலாம். மற்றபடி பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் ரெண்டும் ஒன்று தான். ஏன்டா இதனாலேயே வந்து ஒரு பத்து டன் வரைக்கும் எடுத்துகிட்டு போக முடியும்னு வைங்க. இதை விட சைஸில் எஸ்யூ தேர்ட்டி விமானங்கள் வந்து ரொம்ப பெருசு. அப்போ அதோட பேலோட் கெப்பாசிட்டி எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஒரு நிமிஷம் தலையே சுற்றிடும் அந்த அளவுக்கு. தலைவனோட வெறும் எம்டி ஏர் ஃப்ரேமோட வெயிட்டு, ஒரு எஸ்யூ தேர்ட்டி எம்கேஐயோட எம்டி ஏர் ஃப்ரேம் வெயிட்டு பதினெட்டரை டன்னு, அதாவது பதினெட்டுல இருந்து பதினெட்டரை டன் வரைக்கும் ஸ்டாண்டர்டா இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஏர்ஃப்ரேம். அதோட ஒட்டுமொத்த ஃபியூல் கெப்பாசிட்டி எவ்வளவு தெரியுமா? டிராப் டேங்க்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துனா ஆறாயிரத்துல இருந்து ஏழாயிரம் லிட்டரை இன்டர்னல் ஃபியூவல்ஸ் பேலி அதனால எடுத்துட்டு போக முடியும். ஆல்மோஸ்ட் நம்ம எப்படி சொல்றது, நம்ம வீட்டில் பயன்படுத்தலாம் ஆயிரம் லிட்டர் டேங்க், அந்த மாதிரி ஏழு ஏழு டேங்க்ல எவ்வளவு ஃபியூவலை நிரப்பி வைக்க முடியுமோ அதை இன்டர்னலி இந்த ஒரு விமானத்தினால எடுத்துட்டு போக முடியும். இதோட மேக்ஸிமம் பேலோட் கெப்பாசிட்டின்றது பதினாலுல இருந்து பதினாறு டன் வரைக்கும் அதிகம். ஸோ இந்தியா கிட்ட இருக்கிறதுல, ஏன் உலகத்தில் இருக்கிறதுலே ஒன் ஆஃப் the ஒரு ஹெவியஸ்ட் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்னு சொல்லலாம். இதுவே இந்த அளவுக்கு இருக்குன்னா எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ்லாம் இதை விட பேலோட் கெப்பாசிட்டி கூட இருக்கிறது. இப்போ அப்கிரேடட் வேரியன்ட்லாம் இதை விட அதிகமாக எடுத்துட்டு போகக்கூடியது. பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு இதோட சைஸ் கம்பேரிசன் இருக்கு, எந்த அளவுக்கு அதனால பேலோட எடுத்துட்டு போக முடியுன்றது. ஒரு எஸ்யூ தேர்ட்டி எம்கே பக்கத்தில் ஒரு தேஜஸை நம்ம நிறுத்தி வச்சு பார்த்தோன்னு வைங்க, கொசு மாதிரி தான் தெரியும். அந்த அளவுக்கு இதோட சைஸும் பெருசு, இதோட சைஸ்ன்றது அந்த அளவுக்கு சிறுசு. ஆனால் சைஸ் சின்னதுன்றதுனால எதையுமே வந்து ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னுவாங்க. அந்த ஒரு கேட்டகரி கீழே தான் இந்த தேஜஸ் மார்க் டூ வரும். ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு கம்பேரிசனுக்காக சொன்னேன், நான் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக. இல்லைன்னா எஸ்யூ தேர்ட்டியே இதுக்குள்ள கொண்டு வரணுன்ற ஒரு அவசியமே கிடையாது. ஸோ இந்த மினி ரஃபேல் போர் விமானங்கள் இரண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள நம்மளோட படைகளில் சேர்க்கப்படும்ன்ற மாதிரி இந்தியாவோட ஏர்ஃபோர்ஸ் ஒரு கன்ஃபர்மேஷன்றது கொடுத்துருக்காங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச இதை நம்மளால் அதுக்குள்ளே இணைக்க முடியுமான்றது ஒரு பெரிய சந்தேகம் தான். ஏன்னா எஃப் ஃபோர் ஜீரோ ஃபோர் இன்ஜின்லேயே வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நமக்கு அதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கு. இதுக்கான இன்ஜின் ப்ரோக்ராமை நம்ம இன்னும் எப்படி சொல்றது கம்ப்ளீட்டாக முடிக்கல. அப்படி இருக்கப்போ இது இன்னும் டிலே ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் டிலே ஆனாலும் இது அன்னைக்கு டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி இது வெளியில் வரப்போ என்ன விதமான டெக்னாலஜி இருக்கோ அதை காம்பீட் வர பண்ணுற மாதிரி வருன்றதுல எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மினி ரஃபேல் இந்த ஒரு பேர் இதுக்கு நல்லா இருக்கா? ஏன்னா எல்லாருமே இதான் சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை இதை விட வேற ஏதாச்சும் ஒரு நல்ல பேர் உங்களுக்கு தோணுச்சுன்னா சொல்லுங்க, இதுக்கப்புறம் நம்ம அதையே வச்சிருவோம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரை உங்கள் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.